Karuppaiya Konar சாசனம் செய்து தந்த இடத்தில் இன்று தர்கா அமைந்துள்ளது. இந்த தர்காவை கட்டியவர் தஞ்சையை ஆட்சி செய்த அச்சுதப்ப நாயக்கர் எனும் மன்னர். அவர் தமது ஆட்சி காலத்தில் தம் பரிவாரங்களுடன் இவ்வழியே வந்தபோது ஆற்றங்கரையில் மன்னரின் பட்டத்து யானை கீழே விழுந்து படுத்துக் கொண்டதாம். அது எவ்வளவு முயற்சித்தும் எழவில்லையாம். பிறகு அங்கிருந்த ஷேக் தாவூத் வலியுல்லா தர்காவிலிருந்து சிறிது சந்தனத்தை எடுத்து யானையின் நெற்றியில் வைக்க யானை உடனே எழுந்து விட்டதாம். இதை கண்டு வியந்த மன்னர் நடந்தே தர்கா இருக்கும் இடம் சென்று அங்கு குடிசையாக இருந்த தர்காவும் சுற்றிலும் இருந்த ஐந்தரை வேலி நிலத்தையும் பார்வையிட்டு அந்த ஐந்தரை வேலி நிலத்தை தர்காவிற்கு சாசனம் செய்து கொடுத்தாராம். அங்கு எழுந்ததுதான் தற்போது பெரிய அளவில் நிற்கும் தர்கா.